சஹாபா பெருமக்கள்லாம் பள்ளியிலுக்குள்ள படுத்தாங்களா மஸ்ஜித் நபவியில? இல்லையே. அஹ்லு சுஃபா, திண்ணை தோழர்கள். திண்ணை தோழர்கள் என்ற அர்த்தம் என்ன? திண்ணை தோழர்கள் 400 சொச்சம் பேர். அவருக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, வியாபாரம் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்லுகின்ற ஹதீதுகளை கேட்டுக்கொண்டு, ரசூலுல்லாவுக்கு வரக்கூடிய ஹதீதாக்களை சாப்பிட்டு கொண்டு, யுத்தங்களில் ஈடுபட்டு கொண்டு, ரசூலுல்லாவுடைய பள்ளிவாசல் திண்ணையில படுத்து கொண்டு இருந்தாங்க அந்த சஹாபா பெருமக்கள். பள்ளி உடுக்கு படுக்கல. பள்ளி உடுக்கு படுத்திருந்தா அஹ்லுல் மஸ்ஜிதுங்களை ஒதுக்கிக்கணும். இது அஹ்லு சுப்பா, திண்ணை தோழர்கள். திண்ணை, அவங்க திண்ணையில தான் இருந்தாங்க, பள்ளி உடுக்கு படுக்கல. ஏன்? பள்ளிக்கு இருக்கிற வேற விதமான கௌரவம் உண்டு. ஏன்? பள்ளி வாசலை எங்களை ஊட்டுற மாதிரி பாவிக்கலாம். வீட்டுல தூங்கினா புரட்டை விடலாம், பின்துவரத்தால காத்து வெளிப்படலாம். ஆனா பள்ளியில் அது நடக்கலாம் மக்ரூஹ் அத்தனை. புரட்டை விடுறது மக்ரூஹு, பின்துவாரத்தால காத்து வெளிப்படுறது மக்ரூஹு. ஏன்? ரஹமத்துடைய மலக்குகள் அங்க வார இடம், பதுவா செய்வார். மூமினான ஜின்கள் வார இடம், பதுவா செய்வாங்க. அப்ப எங்கட ஊட்ட மாதிரி பள்ளிவாசல் என்ன செய்யலாது, பாவிக்க இயலாது. சில நேரத்தில் அந்த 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 குளிப்பு வாஜிபாகிற நிலைமைகளும் ஏற்படலாம். ஏற்பட்டால் சுபகு வரையும் அவன் குளிக்காம அதுகளை படுத்தா ஹராத்தை செய்கிறான், ஹராத்தை செய்கிறான். இனி அதுக்கு சொல்றது தடிப்ப விரிப்பு விரிப்பு படிச்சு கொள்ளுவோம். தடிப்ப விரிப்பு விரிச்சு படிச்சு இகித்திலாமாகினா சுபகு வரையும் படுத்திருக்கலாம். ஏன் தடிப்பை விரிப்பு விரிச்சிக்கிறியா? அப்ப தடிப்பை விரிப்புக்கு மேல இகித்திலாமாகினா ஹராம் இல்லை அது. அப்படியா?